அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். அமைச்சரவை பதவியேற்ற நிலையில அடுத்த பட்சமாக இருக்கக்கூடிய போட்டா போட்டி எதற்கு இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அது சபாநாயகருக்கான போட்டியாக என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய அளவில் மோதிக்கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும். அமைச்சரவையில் கேபினெட் அமைச்சர் வேண்டும் அப்படின்றதுக்காகவே பல்வேறு சர்ச்சைகள் என்பது ஏற்பட்டது. அதாவது எழுபத்தி ரெண்டுலேருந்து, அதாவது எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இருந்து ஒரு எண்பத்தி ரெண்டு சீட் கிட்ட அமைச்சரவை விரிவாக்கம் பண்ணப்படலாம் அப்படின்ட்டு எதிர்பார்த்த நிலையில எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நிலையிலேயே அவங்க நின்றுட்டாங்க. அதில் பதினெட்டு பேருக்கு கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களுக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படுகிறது. அதுலேயும் இஸ்லாமியர்களை சார்ந்தவர்கள் யாரும் இல்லை அப்படின்றது குறிப்பிடத்தகுந்தது. அதுவும் பிஜேபியிலையும் சரி. அப்போ இஸ்லாமியர்கள் இல்லாத ஒரு அமைச்சரவையாக இல்லை ஒரு கட்சியாக பிஜேபி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. சிறுபான்மை அப்படின்ட்டு சொல்லக்கூடிய சிறுபான்மையினம் சொல்லக்கூடிய வேற இதுவாக தான் இருக்காங்களே ஒழிய இஸ்லாமியர்கள் இல்லை. அதுவே மிகப்பெரிய ஒரு விமர்சனத்திற்கு உள்ளாக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இப்பேற்பட்ட நிலையில அமைச்சரவையிலே பல்வேறு சண்டைகள் இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் அஜித் பவார் போன்றோர் எங்களுக்கு கேபினெட் அமைச்சர் தான் வேணும் அப்படின்ட்டு இப்போ போர்க்கொடி தூக்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதற்கே இவ்வளோ பெரிய சண்டைனா சபாநாயகருக்கு இவ்வளோ பெரிய சண்டை அப்படின்றது ரொம்ப முக்கியம். நான் ஏன் சபாநாயகரை இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு சொல்றேன்னா, கூட்டணி ஆட்சியை பொறுத்த வரைக்கும் சபாநாயகர் தான் ஒரு மெயினாக இருந்து கொண்டிருக்கிறார். அவரை தாண்டி எதுவுமே நடைபெறாது அப்படின்றத நம்ம விளக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதோ அஜித் பவாரை பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய ஒரு பிளவை உண்டாக்கியது ரெண்டு கட்சிகள். என்னென்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று சிவசேனா, ஷிண்டே அணி தனியாக, இந்த பக்கம் உத்தவ் தாக்கரே தனியாக போனது. இது தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து சரத்பவாரும் அஜித் பவாரும் பிரிஞ்சது. இப்போ இப்பேற்பட்ட நிலையில சரத்பவாரிடம் இருந்து பிரிந்த அஜித் பவார் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு கேபினெட் அமைச்சர் பதவி வேணும், இணையமைச்சர் பதவியெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்றாரு. ஏனென்றால் எங்கள் கட்சியை சார்ந்தவர் ஏற்கனவே வந்து கேபினெட் அமைச்சர் பதவியை வகித்தவர். அவரை போட்டு இணையமைச்சராக இருந்தால் எப்படி இருக்கும், அவர் போய் இணையமைச்சராக சொன்னால் எப்படி இருக்கும், அவரால் எப்படி அதை செயல்படுத்த முடியும் அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. ஆனால் அவங்க கிட்ட எத்தனை எம்பி இருக்காங்க? ஒரே ஒரு எம்பி தான். ஒரு மாநிலங்களவையில் ஒரு எம்பி, இன்னொன்று வந்து வரப்போகுது அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் எங்களுக்கு கேபினெட் தான் வேணும் அப்படின்ட்டு இப்பயே, அதாவது ஒரு எம்பி வச்சிருக்கக்கூடியவர்களே போர்க்கொடி தூக்க வேண்டிய ஒரு தேவை என்பது இருந்துகிட்டு இருக்கு. அதான் நடந்துட்டு இருக்கு. இப்பேற்பட்ட நிலையில பதினாறு எம்பி சீட்டும் பன்னெண்டு எம்பி சீட்டு வச்சிருக்க நிதிஷும் இந்த பக்கம் ஆந்திராவும் மிகப்பெரிய அளவில் சந்திரபாபு நாயுடு அவர்களும் சபாநாயகர் பதவிக்கு போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன் சபாநாயகர் பதவி முக்கியமானது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அது கூட்டணி ஆட்சியில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது இந்த கூட்டணி ஆட்சி நிதிஷ் அவர்களாக இருக்கட்டும், இல்லை சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருக்கட்டும், இல்லை ஷிண்டேவா இருக்கட்டும், இல்லை மற்ற குமாரசாமி போன்றவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் நாங்கள் பிஜேபிக்கு ஆதரவை தருகிறோம் அப்படின்ற ஒரு கடிதத்தை குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த ஒப்படைப்பின் காரணமாக தான் இப்போ பிரதமர் அவர்கள், அதாவது பிரதமர் மோடியாக பதவியேற்றுள்ளார்.
இன்னும் சிறிது காலம் கழித்து ஒரு ஆண்டோ ரெண்டு ஆண்டோ இல்லை ஆறு மாசமோ இல்லை மூணு வருஷமோ நாலு வருஷமோ ஏதோ ஒரு சிக்கல் வரும் பொழுது இந்த ஆதரவு கடிதத்தை நிதிஷ் அவர்களோ இல்லை சந்திரபாபு நாயுடு அவர்களோ திரும்ப பெறுகிறார்கள்னு வச்சுங்க. அப்ப சந்திரபாபு நாயுடு கட்சியை சார்ந்த ஒருத்தவர் சபாநாயகராக இருக்காருன்னா என்ன ஆகும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிஜேபி சந்திரபாபு நாயுடு கட்சியை சார்ந்த எம்பிக்களை வாங்க முயற்சிக்கும். அதை நம்ம கடந்த காலங்களிலே பார்த்தோம். கடந்த எல்லா காலத்திலும் எடுத்து பார்க்கும்பொழுது எந்த அளவுக்கு இவர்கள் கட்சியை உடைச்சார்கள், கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்களை குதிரை பேரம் கொடுத்து வாங்கினார்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுவும் குறிப்பாக அவர்கள் அதற்கு பயன்படுத்திய விஷயங்கள் இடி, சிபிஐ போன்ற விஷயங்கள் அப்படின்றத விமர்சிக்கப்பட்டது. இதே சந்திரபாபு நாயுடு அவர்களே அதை விமர்சித்திருக்கிறார் விமர்சித்துள்ளார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் போட்ட ட்வீட் ரொம்ப முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சவர்களாக தான் எல்லாமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நான் ஆதரவு கடிதத்தை திரும்ப வாங்குறேன் அப்படின்ட்டு சந்திரபாபு அவர்கள் சொல்லும் பொழுது அங்க என்ன ஆகும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கட்சி தாவல் என்பது நடைபெறும். இதுக்கு பேர் கொறடா அப்படின்ட்டு பேர். கொறடா சட்டத்தை மீறி செயல்படுவதாக அந்த இடத்த அர்த்தப்படும். இப்பேற்பட்ட நிலையில சபாநாயகர் அவர்களை பதவியிலிருந்து தூக்கலாம். சரிங்களா? எம்பி பதவியிலிருந்து இவர் வந்து நீக்கப்படுகிறார் அப்படின்ட்டு இது சொல்லக்கூடிய அதிகாரம் சபாநாயகருக்கு தான் இருக்கு. இன்னும் இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நீதிமன்றமே இதில் தலையிட முடியாது. நீதிமன்றம் சுத்தமாக தலையிட முடியாது. அதாவது நீங்க இந்த ஒரு கட்சியில இருந்தீங்க, தெலுங்கு தேசம் அப்படின்ற ஒரு கட்சியில இருந்தீங்க, அதுல இருந்து நீங்க தாண்டி கொறடா சட்டத்தை மீறி நீங்க பிஜேபிக்கு செல்கிறீர்கள், பிஜேபிக்கு வாக்களிக்கிறீர்கள், அதனால் நீங்கள் தூக்கி எறியப்படுகிறீர்கள் அப்படின்ட்டு சொல்லலாம். சரிங்களா? அப்ப யார் வலிமையா இருப்பா? இந்த பக்கம் மிகப்பெரிய அளவுல சந்திரபாபு நாயுடு அவர்கள் வலிமையா இருந்து கொண்டிருப்பார் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ இதுவே பிஜேபியை சார்ந்த ஒருத்தர் வந்து சபாநாயகராக இருக்காருன்னு வச்சுங்க. இதே மாதிரி நிதிஷ் அவர்களோ இல்லை சந்திரபாபு நாயுடு அவர்களோ போயிட்டு வாங்குறாங்க, வாபஸ் வாங்குறாங்க இந்த கடிதத்தை, நான் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கல அப்படின்ட்டு. அப்போ அப்பேற்பட்ட நிலையில இதே குதிரை பேரம் நடந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் கட்சியில இருந்தோ இல்லை நிதிஷ் அவர்கள் கட்சியில இருந்தோ எம்பிக்கள் தாவி இந்த பக்கம் பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன், நான் பிஜேபியில் நான் சேர்றேன் அப்படின்ட்டு சொல்லும் பொழுது பிஜேபி என்ன பண்ணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தாவுனாங்க பார்த்தீங்களா எம்பிக்கள், அந்த எம்பிக்கள் மீது எந்த விதமான ஆக்ஷன் எடுக்காது. யார் மேல ஆக்ஷன் எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்தவர்களோ இல்லை நிதிஷ் கட்சியை சார்ந்தவர்கள் மீது ஆக்ஷன் எடுத்து உங்களை வந்து நாங்கள் வந்து தூக்கி எறிகிறோம், உங்களை நாங்கள் வந்து இடைநீக்கம் பண்றோம், இல்லை உங்களை நாங்கள் வந்து சுத்தமாக பதவியிலிருந்து தூக்குறோம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ அதை தானே நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம். எப்படி அந்த மாதிரி தூக்க முடியும்னா, போன வருடம் நம்ம என்ன பார்த்தோம், நூற்றுக்கும் மேற்பட்ட எம்பிக்களை வந்து நீங்க இடைநீக்கம் செஞ்சாங்கல்ல, சபாநாயகர் இடைநீக்கம் செஞ்சார்ல, எங்க கேள்வி கேட்டதுக்காக இடைநீக்கம் செய்யப்பட்ட ஒரே நாடு இந்தியாவை மட்டும்தாங்க இருக்கும். எப்படி நீங்க இடைநீக்கம் செய்வீங்க? எந்த அளவுல மிகப்பெரிய ஒரு இடைநீக்கம் ஏற்பட்டது, மிகப்பெரிய அளவுல ஜனநாயகத்தின் மீதான அச்சுறுத்தல் ஏற்படுத்ததே அப்பதான் அப்படிதான் சொல்லலாம். விவாதம் நடத்துறதுக்கு தான் நாடாளுமன்றமே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா அந்த நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்டதுக்காக நீங்க வந்து தூக்கி எறிகிறீங்க. அப்ப இதுல அவங்களுக்கு நல்லாவே தெரியும், நிதிஷ் அவர்களுக்காக இருக்கட்டும் சந்திரபாபு நாயுடு இருக்கட்டும், பிஜேபியிடம் சபாநாயகர் பதவி என்பது சென்று விட்டால் நம்மளை காப்பாற்ற முடியும், நம்ம கட்சியை காப்பாற்ற முடியும், நம்முடைய எம்பிக்களை காத்த காப்பாற்ற முடியும். எப்படியா இருந்தாலும் பணம் கொடுத்து வாங்கிடுவாங்க. அதே நேரத்தில் நம்மளையும் தூக்கி வெளியே எரிஞ்சிருவாங்க. நம்ம அப்போ ஒன்றும் இல்லாத ஆளாக போயிடுவோம் அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இது இரு கட்சிகளுக்கும் ஒரு இன்சூரன்ஸ் போன்றது. இன்சூரன்ஸ் எடுத்தா, அதாவது எல்ஐசி பாலிசி எடுங்க, வாழ்க்கையில நிம்மதி அடைங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த சபாநாயகர் பதவியை அவர்கள் பெற்றுக்கொண்டால் ஒரு நிம்மதியா அப்பாடா அப்படின்ட்டு உட்காந்துடலாம். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீங்க எந்த ஒரு சட்டம் இயற்றம் இருந்தாலும் சபாநாயகர் ஒற்றுக்கொள்ளணும். நம்பிக்கையில்லா தீர்மானம் ஏற்பட்டால் அதுக்கு நீங்க எந்த அளவுக்கு ஓட்டு போறீங்க அப்படின்றத அவர் தான் நிறைவேற்றணும். எல்லாமே நாடாளுமன்றத்துக்குள்ள அவர்கிட்ட தான் இருக்கும். கூட்டணி ஆட்சியில சபாநாயகர் என்பவர்கள் தான் ஒரு ஹீரோ மாதிரி, பிரதமர்லாம் தாண்டி கூட்டணி ஆட்சியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவர் எடுக்கிறது தான் முடிவு, சரிங்களா? இப்போ இதனால தான் ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு நாலு அமைச்சர் பதவி அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்த நிலையில, முக்கியமான கேபினெட் அமைச்சரே நாலு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொன்னார்னா, அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கொடுத்த ஆதரவு மாதிரி நாங்கள் வெளியில இருந்து கூட ஆதரவு கொடுப்போம், எங்களுக்கு அமைச்சர் பதவியெல்லாம் வேண்டாம், அதாவது முக்கியமான கேபினெட் அமைச்சர்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு அவர் சொன்னார். அதை நம்ம பார்த்தோம். அதுக்கான சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதற்கான காரணம் இந்த சபாநாயகர் பதவி. சபாநாயகர் பதவிக்கு நிதிஷை விட சந்திரபாபு நாயுடு அவர்கள் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது, சரிங்களா? இவரு இவ்வளோ பேசுறதுக்கான காரணம் என்ன, இல்லை இவரு இது பண்றதுக்கான ஏன் பிஜேபி விமர்சிச்சிருக்காரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ட்வீட் போடுறாரு, இது பண்றாரு, ஏன் அவர் இருக்காருன்னா தேவை உள்ளது. மாநில சுயாட்சி இல்லை மாநிலத்தை கட்டமைக்க வேண்டிய தேவை என்பது சந்திரபாபு நாயுடு அவர்களிடம் உள்ளது. முக்கியமா அமராவதி போன்ற திட்டங்களை செயல்படுத்துவதாக இருக்கட்டும், இல்லை ஆந்திராவை கட்டமைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், ஆந்திராவிற்கு தலைநகரை சீரமைக்கக்கூடிய விஷயங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி செலவாகும் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. அப்போ இதுக்கான நிதியெல்லாம் யார்கிட்ட போயிருக்கிறது? நம்ம தான் இப்போதைக்கு ஹீரோ, அது அவருக்கே தெரிஞ்சு போச்சு. அப்போ நம்ம கேட்டால் அவங்க கொடுக்காதே போயிடுவாங்க, நிதி ஒதுக்காதே போயிடுவாங்க அப்படின்ற ஒரு இது. அப்போ அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆதரவு கொடுத்து தான் ஆகணும். அதனால தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்டிஏ கூட்டணி வலிமையானது, என்டிஏ கூட்டணி நீங்கள் ஒண்ணுமே பண்ண முடியாது, நாங்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுப்போம் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இங்கே அவர் தான் முதலமைச்சர். முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தவர் எப்படியா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய ஒன்றியத்துக்கிட்ட கோரிக்கை வைப்பார். ஒன்றியத்திலே நான் தான் முக்கியமான ஆள் அப்படின்னும் போது அவங்க அமௌண்ட் ஒதுக்காதே போயிடுவாங்க. இங்க ஸ்டாலின் சொல்ற மாதிரி தான் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்து சுயாட்சி அப்படின்ற மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார். நம்ம தான் ஹீரோ அப்படின்ட்டு தெரிஞ்ச பின்பு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் என்பது ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப இந்த சபாநாயகர் பதவியை அவர் பெற்றுவிட வேண்டும் அப்படின்றதுலையும் மிகப்பெரிய அளவுல தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறார் அப்படின்றது நன்றாகவே தெரிகிறது. இனி வரும் காலங்களில் அது என்னவா இருக்கு அப்படின்றதையும் நம்மளால அசைன் பண்ண முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி சொல்லிச்சுன்னா பரவாயில்ல, எல்லா கட்சியும் சொல்லிச்சுன்னா நிதிஷ் அவர்கள் சொன்னாரு, இல்லை மற்ற கட்சிகள் சொல்லுது அப்படின்னா அதன் அதன் உண்டான தேவை எங்கிறது என்னவா இருக்கும். இப்பயே வந்து அஜித் பவார் போன்றவர்கள் வந்து போட்டா போட்டி போட்டுட்டு இருக்காங்க, அதையும் நம்மளால பார்க்க முடியுது ஒரு அமைச்சர் பதவிக்கு. இப்போ இனி வரும் காலங்களில் பிஜேபி இதனை எல்லாம் எப்படி எதிர்கொள்ளும் அப்படின்றத நம்ம கருத்தில் வாங்கணும். ஏன்னா பிஜேபி என்ன நினைச்சிட்டு இருந்து தன்னை தன்னை விட இதுக்கு மேலே யாரால முடியும், தான் தான் இதுக்கு மேலே எல்லாத்துக்கும் ராஜா அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருந்த டைம்ல அப்பெல்லாம் கிடையாதுப்பா, நாங்களாம் இருந்தா தான் நீ ராஜா, நாங்களாம் இல்லைன்னா நீ என்ன ஆக முடியும், அவ்வளோதான் கவுந்துக்கும்ல.
அப்ப இவர்களுடைய தேவை எல்லா இடத்துலையும் நீங்க ஒரு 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 சாதாரண ஒரு சட்டம் கொண்டு வரதுல இருக்கட்டும், இல்லை சாதாரண ஒரு திட்டம் கொண்டு வரதுல இருக்கட்டும், இல்லை இவங்க பிஜேபி என்ன விதமான முடிவு எடுக்கிறதுல இருக்கட்டும், எல்லாத்தையுமே இவங்க கிட்ட போய் கேட்டுருக்கணும். ஒவ்வொரு கட்சிக்கிட்டையும் கேட்கணும். அதாவது இருபெரும் கட்சிகள் முக்கியத்துவம் வாய்ந்தது நிதிஷ் கட்சியும் சந்திரபாபு நாயுடுவும். அது இல்லாம ஷிண்டே இருக்காரு, சரத்பவார் இருக்காரு, குமாரசாமி இருக்காரு, பவன் கல்யாண் இருக்காரு. இப்போ இவர்கள்லாம் போய் கேட்கணும்ல, இவங்க கிட்டையும் இது முன்வைக்கணும்ல, ஓகே வாங்க இது அப்படின்ட்டு. இப்போ இதுல பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். இப்போ பிஜேபி இது வரைக்கும் நான் என்ன நினைச்சேனோ அதை பண்ணிட்டு இருந்துச்சுல. இப்போ இதுல இதுல யாருக்குன்னா ஒரு பாதிப்பு இருக்குன்னா அவங்க அதை ஏற்றுப்பாங்களா? ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னும் பொழுது கூட்டணி கட்சி ஒரு கட்சிக்கிட்ட இருந்து இன்னொரு கட்சியை வலியுறுத்தும், அந்த கட்சியை அவங்க சொல்லுவாங்க, அப்போ இல்லை இது வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ண முடியும்? இப்போ நாங்கள் இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க மாட்டோம்னு சொல்லிட்டா சபாநாயகர் எந்த முடிவு எடுப்பார்? எழுபத்தி ரெண்டு பேர் ஆதரவு தெரிவிக்கணுங்க. எழுபத்தி ரெண்டு பேர் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம், அதில் ஒரு தொண்ணூத்தி நாலுல ஒரு இருபத்தி நாலு போயிடுச்சு அப்படின்ட்டு வச்சுக்கிங்க, என்ன ஆகும் அவருடைய நிலைமை? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லை. இது எல்லாத்தையும் கலந்து ஆலோசிக்க வேண்டிய தேவை என்பது உள்ளது. அதன் காரணமாக தான் இந்த அளவிற்கான ஒரு கூட்டணி என்பது ஓடிக்கொண்டிருக்கிறதே தவிர அது ஒரு வலிமையான கூட்டணி அப்படின்றலாம் சொல்ல முடியாது. இனி வரும் காலங்களில் தான் நம்ம அதை பொறுத்திருந்து பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.